வணக்கம் dpk talks. ரசிகர்களோட நீண்ட நாள் கேள்வியாக இருந்தது அனாமிகா சீரியல் எப்போ வரும்ன்றது தான். காரணம், இந்த சீரியலோட லீடு ஹீரோஸ் இப்போது சிங்கப்பெண்ணே சீரியலில் லீடு ஹீரோவாக நடிக்கிறவரும் பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் லீடு ஹீரோவாக நடிக்கிறவரும் தான். இவங்க ரெண்டு பேருக்கும் ஆல்ரெடி இப்போது பெரிய அளவில் ஃபேன்ஸ் இருக்காங்க. சிங்கப்பெண்ணே பாண்டியன் ஸ்டோர் சீரியல் வரத்துக்கு முன்னாடி இவங்க அனாமிகா சீரியலில் கமிட் ஆயிட்டாங்க. இந்த நிலையில் இந்த சீரியலோட ரிலீஸ் தேதி இப்போது அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. வர்ற மே 19ஆம் தேதி ஞாயிறு மதியம் 2 மணிலிருந்து இந்த சீரியல் தொடங்க போகுது. அனாமிகா சீரியலை பொறுத்த வரைக்கும் தின சீரியலாக வராமல் ஞாயிற்றுக்கிழமை தோறும் வர சீரியல். ஞாயிறு மதியம் 2 மணிக்கு இனி நீங்கள் அனாமிகா சீரியலை வாரம் வாரம் பார்க்கலாம். அதே போல் அனாமிகா சீரியல் நெடுந்தொடராக வராமல் குறுந்தொடராக ஒரு 50-100 எபிசோடுக்குள்ளார முடிக்கிற மாதிரி தான் ஏற்பாடு பண்ணப்பட்டதாக சொல்லப்படுது. அனாமிகா சீரியல் வர்ற மே 19ஆம் தேதியிலிருந்து டிவியில் ஒளிபரப்ப போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி, இந்த நியூஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.